அண்ணாமலை ஜாதிகளுக்கு அப்பாற்பட்ட தலைவர்னு தென் மாவட்டத்தை சேர்ந்த யாதவ சமூக மக்கள் மத்தியிலிருந்து இது வந்திருக்கு. நான் இந்து நாடார்கள்ட்ட தான் வரும்னு நினைச்சேன், யாதவ சமூக மக்கள் இருந்து வந்துறதாட்டு என் தம்பி சிவபாலன் அதை சொல்றான். மோடிக்கு வாக்களித்த யாதவர்கள் அண்ணாமலையை முதலமைச்சர் வேட்பாளராக பார்க்கறாங்க.
சார், இந்த திருமாவளவனோட அந்த கோர்ட் விவகாரத்தில் seeman அவர்கள் சொல்லியிருக்காரு, அவர் என் அண்ணன், அவர் முறைச்சா யாரையா இருந்தாலும் நானும் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எதுக்காக இந்த வார்த்தை சொல்லப்படுது? இந்த வார்த்தைக்கு பின்னாடி அரசியல் இருக்கா?
முழு அரசியல் இருக்கு. ஒரு ஆர் எஸ் எஸ் பின்னணியில் வந்த ரவீந்திரன் துரைசாமி சொல்றான், வட தமிழகத்தின் வெற்றி வீரர் சகோதரர் தொல் திருமாவளவன்.
திமுகவை திட்டினா பாஜகவோட பி டீம்னு அந்த பேர் தொடர்ந்து seeman அவர்கள் வாங்கிட்டு தானே இருக்காரு.
அது வாங்க தான் செய்வார். அது இதெல்லாம் வாங்கி தான் ஒன்னுல இருந்து எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்கிறாரு. எடப்பாடியை பலகீனப்படுத்தி தான் வந்திருக்கிறாரு. எடப்பாடிக்கு இரட்டை வேடம், இது எல்லாம் மையமா வச்சு எடப்பாடியை என்டிஏ ஓட்டுல பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டுல ஏழு எட்டு சதவீத ஓட்டு தாராளமா சீமானுக்கு போகும்.
ஓகே
இவங்களோ தினத்தந்தியோ எழுதியோ பேசியோ seeman வரல.
ஓகே
மக்கள்கிட்ட வளர்ச்சி, மக்கள்கிட்ட இருந்து தெளிவான உறுதியான கிளாரிட்டியோட கொள்கையில தான் seeman வளர்றாரு. ரங்கராஜ் பாண்டே போன்ற பிகாரிகள் ஏதாவது சொல்லலாம், பட் இதெல்லாம் ஒன்றும் சீமானை தடுக்காது. நான் தான் எல்லாம் விஜயகுமார் கிட்ட மற்றவங்க போட்டோ எடுக்கும்போது நோ நோ தள்ளிப்போ, நான் மற்ற டீம்ல எடுப்பேன், நீ எல்லாம் நிற்க வேண்டியது இல்லைன்னு சொல்லி பெருமையை நிலைநாட்டின புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையோட சாதனைன்னு யாராவது இன்னைக்கு சொல்ல முடியுமா? seeman வீரப்பன் வனக்காவலன்னு சொல்றாப்புல பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் மாறிட்டு.
சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எப்படி வந்து திமுக மூணாவது இடத்துக்கு போனாங்களோ அதே போல் இந்த தேர்தலில் நாலாவது இடத்துக்கு போவாங்க. முதல்ல என்டிஏவும், ரெண்டாவது விஜயும், மூணாவது அண்ணாமலை டீமும், நாலாவது திமுக வருவாங்க. இப்போ seeman எங்க அப்படின்ற கேள்விக்கு seeman அதில் கணக்கே இல்லைங்க, அவர் பயிற்சி தானே, அவர் எங்கேயாவது ஒரு மூலையில் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு.
என் தம்பி சவுக்கு சங்கர் சூப்பர் ஸ்டார், எந்த மாற்றமும் இல்லை. அவன் இந்த மாதிரி காமெடி பண்றது அவனுக்கு வழக்கம். ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து நான் சொன்னது எல்லாமே ஸ்டாலினை பற்றி நடக்குது. உள்ளாட்சி தேர்தல் வெற்றியெல்லாம் கருணாநிதி ஜெயலலிதாவை தாண்டின வெற்றி. விக்கிரவாண்டியில போலரைசேஷன் தான் வரும்னு சொன்னேன். கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தம்பி இருபத்தி ரெண்டு சீட்டு அதிமுக வரும்னா நான் ஒரு சீட்டு கூட வராதுன்னு சொன்னேன். அப்ப ரவீந்திரன் துரைசாமி கிரெடிபிலிட்டியை காப்பாத்தணும்னு நினைப்பான். தம்பி வீச தான் பாப்பாப்புல. என் தம்பி சூப்பர் ஸ்டார் தான். என்னைக்கும் நீங்க சொல்றது எதுவுமே நடக்காம நீங்க என்னைக்கும் சூப்பர் ஸ்டார் ஆட்டு மிகப்பெரிய வியூஸோட ஒரு தமிழ் மண்ணில் இந்த வெப்பு ஊடகத்தில் என் தம்பி சவுக்கு சங்கர் இருக்க மனசார உளமாற வாழ்த்துக்கிறேன். ஆனா ஒண்ணு நீங்க சொன்னது சரியா நடக்காது தம்பி. வணக்கம். உலக தமிழர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியில் தொடர்ந்து உரையாடி வருகிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை பின்தொடருங்கள். வள்ளுவம் வலைக்காட்சி தமிழர்களின் பிரச்சனையை, பொதுமக்களின் பிரச்சனையை வித்தியாசமாக மாறுபட்ட கோணத்தில் அணுகி உங்களுக்கு வழங்கி வருகிறார்கள். வள்ளுவன் தொலைக்காட்சியை தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார், அண்ணாமலை அவர்கள் வந்து அண்ணாமலை அவர்களுக்காக ஒரு அமைப்பு வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அமைப்பு என்ன சொல்ல வருது அரசியல் களத்தில்?
அண்ணாமலை ஜாதிகளுக்கு அப்பாற்பட்ட தலைவர்னு தென் மாவட்டத்தை சேர்ந்த யாதவ சமூக மக்கள் மத்தியிலேருந்து இது வந்திருக்கு.
ஓகே.
நான் இந்து நாடார்கள்ட்ட தான் வரும்னு நினச்சேன். யாதவ சமூக மக்கள்லேருந்து வந்துடுறதாட்டு என் தம்பி சிவபாலன் அதை சொல்கிறான். திருநெல்வேலியை சுற்றி அந்த ஏரியாவில் நெல்லை மாவட்டத்தில் யாதவர்கள், என்டிஏ மோடிக்கு வாக்களித்த யாதவர்கள் அண்ணாமலையை முதலமைச்சர் வேட்பாளராக பார்க்குறாங்க.
ம்
அவங்க திராவிட கட்சியான அதிமுக எடப்பாடியை ஏற்றுக்கிட தயாரில்லை.
ம்
ஸோ இது அண்ணாமலை தனி கட்சிக்கான ஒரு இது. இதுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு ரவீந்திரன் ஆர்டி டீமுக்கிட்ட இருக்குது.
Okay.
We cannot do and undo things. We cannot do and undo things.
ம்
God's grace, நாங்கள் ஒரு பிளேயராக இருந்து ப்ளே பண்ணுவோம்.
ம்
Things are not deliberately made, simply occurred. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மிகப்பெரிய சாதனையை சசிகலா அம்மையாரை கிராக் டவுன் பண்ணணுங்கிறத டே ஒன்றுலேருந்தே இது பண்ணி நாம் சாதிச்சிட்டோங்கிறதுனால நாம் அந்த ஆணவத்தில் நம்ம செயல்பட முடியாது.
ம் ம்
கடவுள் அருளில் நாம் சில புள்ளிகளை வைக்கிறோம். அது எப்படி கோலமாக வருங்கிறது கடவுள் கையில் இருக்குது, நம்ம கூட கூடிய நண்பர்கள் கையில் இருக்குது, அண்ணாமலை கையில் இருக்குது, மோடி கையில் இருக்குது, வைஸ் பிரசிடென்ட் கையில் இருக்குது, இன்னும் பலர் கையில் இருக்குது.
ஓகே
காடர் நட்டு கிராக்காட்டும் ஒரு பெரிய மனுஷன் இருக்கிறாரு, இன்னும் ஒருத்தர் இருக்கிறாரு. இப்படி ஒரு ஏழு எட்டு பேர் கையில் அது அது இருக்குது. ஸோ அது எப்படி வருதுங்கிறத நாம் வெளிப்படையெல்லாம் சொல்ல முடியாது, பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஓகே சார், இந்த திருமாவளவனோட அந்த கோர்ட் விவகாரத்தில் seeman அவர்கள் சொல்லியிருக்காரு, அவர் என் அண்ணன், அவர் முறைச்சா யாரையா இருந்தாலும் நானும் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எதுக்காக இந்த வார்த்தை சொல்லப்படுது? இந்த வார்த்தைக்கு பின்னாடி அரசியல் இருக்கா?
முழு அரசியல் இருக்குது.
ம்
பறையர் சமூக மக்களின் பெருமையை நிலைநாட்டினவர் சகோதரர் தொல் திருமாவளவன், வட தமிழகத்தின் வெற்றி வீரர் சகோதரர் தொல் திருமாவளவன்.
ஓகே.
எத்தனை ஊடகவியலாளராக சொல்லியிருக்கீங்க? சாரி, மன்னி மன்னிக்கணும். எத்தனை ஊடகவியலாளர் நண்பர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் சொல்லியிருக்கீங்க வட தமிழகத்தின் வெற்றி வீரர் சகோதரர் தொல் திருமான்னு? நான் அந்த ஒருமையில பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ம்
எத்தனை பேர் சொல்லியிருக்கீங்க? கோவத்தில் பேசிட்டேன். அதில் ஒரு ஆர்எஸ்எஸ் பின்னணியில் வந்த ரவீந்திரன் துரைசாமி சொல்கிறான், வட தமிழகத்தின் வெற்றி வீரர் சகோதரர் தொல் திருமாவளவன்.
ம்
நீங்கள் வன்னி அரசு எதுக்கெடுத்தாலும் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்ன்னு நான் இருக்கக்கூடிய டிபேட்லலாம் சகோதரன் தான், அது வேறு விஷயம் பேசுவாப்பில்.
ஓகே.
பட் இந்த வெற்றி வீரருங்கிற அந்தஸ்தில் பறையர் சமுதாயம் இன்னைக்கு சகோதரர் தொல் திருமாவை பார்க்குறாரு, தமிழக முதல்வர் பார்க்குறாரு. கீர்த்தி சிறு மூர்த்தி சிறிதுனாலும் கீர்த்தி பெறுதுங்கிற மாதிரி குறைஞ்ச சீட்டுனாலும் நிறைஞ்ச ஓட்டை திருமாவளவன் கொண்டு வராரு.
ம்
அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு பெரிய ஒரு சமுதாயத்தையே திமுக அணிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணி பண்ணி வெற்றிக்கு உத்தரவாதமாக இருக்கக்கூடிய ஒரு திருமாவளவன். நான் அப்பவே சொன்னேன், கலைஞர் பண்ண தப்பை ஸ்டாலின் பண்ணலை, அதனால தான் ஸ்டாலின் கலைஞரோட உயர்ந்து நிற்கிறார்.
ம் ஓகே.
கலைஞர் பதினஞ்சு எம்பி சீட்டுங்கிறதுல இவர் இருபது இருபத்தி ரெண்டு எம்பி சீட்டில் உயர்ந்திருக்க காரணம் திருமாவளவனை பயன்படுத்தி வட தமிழகத்தில் இருபதுக்கு இருபது ஸ்டாலின் ரெண்டு தடவையும் அடிச்சிட்டார்.
ம்
அப்போ seeman அதை உணர்றாரு. பறையர் சமூக வாக்குகள் திருமாவளவன் மூலமாக கான்ட்ரிபியூட் ஆகுது.
ம்
திருமாவளவனும் இவரும் தமிழ் தேசியத்தில் இருந்தவங்க தான்.
ஆமாம்.
திருமாவளவனை seeman எதிரியாக நினைக்கல, seeman ஸ்டாலினையும் எடப்பாடியும் எதிரியாக நினைக்கிறாரு.
ஓகே.
அதுலேயும் எடப்பாடியை ரொம்ப பலகீனப்படுத்தணும்னு நினைக்கிறாரு.
ம்
இதாங்க உண்மை. எடப்பாடியை பலகீனப்படுத்தினாதான் ஸ்டாலினுக்கு போட்டியாளராக நாளைக்கு seeman எழும்பி வர முடியும். ஏ வெளிப்படையாக தானப்பா அவர் சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு எண்ணத்திலும் இருக்காரு.
ம்
கொடநாடு கொலை தூத்தி கொடுத்து பாய்ச்சி அதை தானே சொல்கிறாரு. அப்போ இந்த இடத்துக்குள்ள ஸ்டாலினுக்கு இலவசமாக கிடைக்கக்கூடிய பறையர் ஓட்டு வந்து சீமானு டார்கெட் பண்ணுறாரு.
ம்
அஞ்சு சதவீதம் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு உயர்த்தி கொடுக்கணும். இதில் திருமாவளவன் கூட்டணிக்காக சொல்ல முடியல.
ம்
பஞ்சமநல மீட்பு, மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் ஆலய நுழைவு, ஆதித்தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாது, ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், எம் சி ராஜா, சொந்த பெரியார்கள் எங்களுக்கு இருக்கும்போது வந்த பெரியார் எங்களுக்கு இருக்குன்னு பறையர் சமூக இன்டலெக்சுவலை பெரியார்கள்னு seeman முன்னிறுத்துறது. இது எல்லாமே திருமாவளவன் மீது பற்றுதல் கொண்ட பறையர் சமூக வாக்காளர்கள் seeman மீதும் பற்றுதல் வர வைக்குது. நமக்காக நிற்கிறாரு. பிரைமரி ஃபோல்ஸாக நின்று seeman எமர்ஜானா பறையர் சமூகத்தின் அதிகாரம் மேலும் உயருங்கிற உணர்வு அவங்களுக்கு தெளிவாக இருக்குது. இது கன்சிராம் மாடல் அரசியல்.
ம்
இதில் திருமா எதிரி அல்ல சீமானுக்கு, ஸ்டாலின் தான் எதிரி. எடப்பாடி தான் பலகீனப்படுத்தி வளர்வதனால ரியாலிட்டியில் மொத எதிரி எடப்பாடி தான். அமைப்பில் நடைமுறையில் கொள்கை அடிப்படையில் மொத எதிரி பெரியாரை தூக்கி பிடிக்கக்கூடிய ஸ்டாலின் தான்.
ம்
ஸ்டாலினுக்கு முதல் எதிரியாக வச்சுக்கிட்டு எடப்பாடியை பலகீனப்படுத்துறது தான் சீமானுக்கு அரசியல்.
ம்
அப்போ ஸ்டாலினுக்கு முழுமையாக திருமாவளவன் மூலமாக போகக்கூடிய பறையர் ஓட்டில் ஒரு பகுதி விசிகா இல்லாத தொகுதிகளில் கிடைக்கும்னா சீமானுக்கு அது பொலிட்டிக்கல் இது கெயின் தான்.
ம்
அதனால தான் எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன்னு சொல்கிறாரு, திருமாவளவன் அண்ணன்னு சொல்கிறாரு.
ஓகே.
ஸோ இது வந்து அவரோட அரசியல் நகர்வில் இயல்பாட்டே அந்த தன்மை இருக்கிறதுனால அவர் அது திருமாவளவனுக்காக நிற்கிறாரு. அவருக்கு சகோதரர் திருமாவளவனை எதிரியாக பார்க்கல, ஸ்டாலினையும் எடப்பாடியும் தான் எதிரியாக பார்க்குறாரு.
ம்
ஸோ பறையர் சமூகத்துக்கு கூடுதல் அதிகாரத்தையும் பறையர் சமூகத்தின் இஷ்யூக்களையும் நான் தான் எடுத்து முன்னெடுத்துட்டு போகிறேன். அப்போது திருமாவளவனை தேவையில்லாமல் இதில் எதுக்குறது சரியான வீகமாகாது.
ஓகே
அண்ணனுக்கு ஆதரவாக பேசிடுவோம், அந்த மக்கள் நம்மளை புரிஞ்சுக்கிடுவாங்க. உண்மையான அதிகாரம் பரவலாகணும்னா சீமானோட வளர்ச்சி தான் பறையர்களுக்கு அது பெரிய பெருத்த அதிகாரத்தை பற்றி கொடுக்குங்கிறத அந்த மக்கள் உணரணும்னா தேவையில்லாமல் திருமாக்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது. எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் முறைச்சா நானே அடிப்பேன்னு பேசிட்டு போகிறது தான் சரியான வீகம். seeman சரியான வீகத்தை தான் எடுத்திருக்கிறார்.
ஓகே. ஆனால் விஜயை திட்டினாலோ அவங்க வந்து திமுகவுடைய பீச் பி டீம்னும், திமுகவை திட்டினா பாஜகவுடைய பி டீம்னும் அந்த பேர் தொடர்ந்து seeman அவர்கள் வாங்கிட்டு தானே இருக்காரு. இந்த
அது வாங்க தான் செய்வார். அது இதெல்லாம் வாங்கி தான் ஒன்றுலேருந்து எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்கிறாரு. எடப்பாடியை பலகீனப்படுத்தி தான் வந்திருக்கிறாரு.
ம்
விக்கிரவாண்டியில் நிற்காதது, ஈரோடு கிழக்கில் நிற்காதது, தன் நிலைப்பாட்டில் இருந்து மாறினது, முத்துராமலிங்க தேவர் அந்த ஏர்போர்ட் விஷயத்தில் எடப்பாடிக்கு ரெட்டை வேடம், இது எல்லாம் மையமாக வச்சு எடப்பாடியை என்டிஏ ஓட்டில் பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டில் ஏழு எட்டு சதவீத ஓட்டு தாராளமாக சீமானுக்கு போகும்.
ஓகே
நான் சொல்லக்கூடிய பதினேழு சதவீத ஓட்டு seeman தெளிவாக வந்துடுவார். Fortune favours the brave, early bird will catch the fly. இரநூற்றி பத்து நாலு நிற்பேன், நாலு வரையும் ஏற்று பண்ணு seeman ஸ்ட்ராங்காக நிற்கிறது அவருக்கு பெரிய பலனை கொடுக்கும். டாப் ஆஃப் the all ஜிடி நாயுடு இது முத்துராமலிங்கம் வைக்கிற தேவர் இருக்கக்கூடாது, நாயுடு இருக்கலாமான்னு seeman கேட்குறாரு. எந்த கட்சி கேட்குது? எடப்பாடி கேட்குறாரா? தவெக கேட்குறாங்களா?
ஓகே.
வேற யாரும் கேட்கல, பாஜக கேட்குறாங்களா? காங்கிரஸ் கேட்குறாங்களா? seeman மட்டும்தானே கேட்குறாரு. அப்போ இதில் ஸ்டாலினுக்கும் நாயுடு ஓட்டு கன்சால்டேட் ஆகும், தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் ஓட்டு கன்சால்டேட் ஆகும்.
ம்.
சீமானுக்கு திருப்பூர் குமரன் பேரை சொல்கிறாரு, தீரன் சின்னமலை கவுண்டர் பேரை சொல்கிறாரு, பொன்னர் சங்கர், காளிங்கராயன், காளிங்கராயரோட அந்த சைன் அதை பொறியியல் இதை தன்மையை புகழ்றாரு. அதில் அவருக்கு தமிழ் தமிழர்னு வரக்கூடிய ஓட்டு முன்ன விட கொஞ்சம் கூடும். அந்த நாயுடு சமூக ஓட்டு, தெலுங்கு தாய்மொழி சமூக ஓட்டு வந்து ஸ்டாலின்ட்ட கன்சால்டேட் ஆகும்.
ம்.
ஈரோடு கிழக்கில் ஸ்டாலின் வர்சஸ் seeman நடந்தது. ஸ்டாலின் தரப்பு அருந்ததியர் ஓட்டுக்களை தமிழ்நாடு ஃபுல்லாக கன்சால்டேட் பண்ணுறதுக்கு அருந்ததியர்களோட இதை வந்து பெருசாக பண்ணாப்புல.
ம்.
seeman நெளிஞ்ச தட்டில் நாலஞ்சு பறக்க வச்சுட்டு என்னோட மக்களான தேவேந்திர குல வேளாளரும் பறையர்களும் இருக்கும்போது அதிலிருந்து பிடுங்கி குடிச்சிட்டியே, நீ பொதுவிலிருந்து வேணால் எடுத்து கொடு, இதுக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுன்னு கேட்கும்போது இந்த மக்கள் மத்தியில் சீமானுக்கு ஒரு உயர்வு கிடைக்கும். இதெல்லாம் இஷ்யூவாக வந்துடக்கூடாது, இதெல்லாம் மறைக்கணுங்கிறதுக்காக பிஜேபிக்கு பி டீம், திமுக பி டீம்னு சொல்லுவாங்க. நானும் சீமானும் ரஜினி அண்ணனை பார்க்கும்போது பாஜக பி டீம்னு சொன்னாங்க. அது சம்மந்தமே இல்லை. அண்ணன் ரஜினி ஸ்டாலின் கூட தான் நெருக்கமாக இருக்கார்.
ம்.
மோடிக்கும் மரியாதையாக இருக்காருனாலும் ஸ்டாலின் கூட தான் நெருக்கமாக இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நானே நீங்கள் விலகுற பிறகு ஸ்டாலினுக்கு எதிராக அறிக்கை விடாண்டாம்னு சொன்னேன். நான் ஊடகத்திலையும் உரிக்க விட மாட்டாருன்னு சொன்னேன். அதுக்கு பிறகு அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு ரொம்ப திக்காக இருக்கிறாங்க.
ம்.
இதுதான் உண்மை நிலைமை. ஆனால் ரஜினியை பார்த்ததும் பிஜேபிக்கு பிடிஎம்னு சொன்னார். எனக்கு ஏற்றுக்கொள்ள முடியலனாலும் கூட பெரிய வெற்றி படமான கூலியை அந்த கூலியும் போச்சு இந்த கூலியும் போச்சுன்னு அண்ணன் ஃப்ளோ ஃப்ளோவில் சொல்லிட்டார். எனக்கு அன்னைக்கு வருத்தம் தான்.
ஆமா சொன்னார்.
அது எப்படியா டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுன்னு நினச்சேன், முடியலை.
ம்.
பட் அது அண்ணன் சொல்லியிருக்காண்டா, அவர் மனசில் பட்டதை அது சொல்லக்கூடிய ஒரு டைப் தான்.
ம். ம்.
ரஜினி மேலே மிக உயர்ந்த மரியாதை உண்டுங்கிறது வேற விஷயம். அப்போ அவர் பிஜேபிக்கு பி டீம்னு சொன்னால் இது இண்டோ பாக் வாரில் விஜயால் கருத்தே சொல்ல முடியல, ஜான் ஆரோக்கியசாமியால் கருத்தே சொல்ல முடியல.
ஓகே. ம்.
seeman போல்டா இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரு, நதிநீரை தடுக்கக்கூடாதுன்னு வாங்கி சொல்கிறாரு.
ம்.
அதே மாதிரி வக்போர்டு விஷயத்தில் திருப்பதி கோயிலை முஸ்லீமும் கிறிஸ்டினும் போடுவீங்களான்னு கேட்குறாரு. ஸோ seeman தெளிவாக தான் இருக்கிறாரு. அவர் வந்து பசியப்ப ஜாதிகளை வச்சு வளர்றாரு. பசியப்ப ஜாதிகள் வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆதிக்க சக்திகள் ரங்கராஜ் பாண்டே போன்ற பீகாரிகள் வந்து ஒரு தமிழை கன்ஷிரா மாதிரி இங்கே அரசியல் அதிகாரத்தை தேடக்கூடிய வண்ணார், நாவிதர், குயவர், செங்குந்தர், விஸ்வகர்மா, பறையர், தேவேந்திரகுல வேளாளர், மீனவர், இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய யாதவர்கள், நாடார், இவங்களெல்லாம் கன்சால்டேட் பண்ணி ஒரு பெரிய சக்தியாக வந்து ஸ்டாலினுக்கு போட்டியாக எதிர்காலத்தில் வந்துடக்கூடாதுன்னு சமநீதிக்கு எதிரான ஒரு தமிழனுக்கு வளர்ச்சிக்கு எதிரான ரங்கராஜ் பாண்டே போன்ற பிகாரிகள் ஏதாவது சொல்லலாம். பட் இதெல்லாம் ஒன்றும் சீமானை தடுக்காது. இவங்களோ தினத்தந்தியோ எழுதியோ பேசியோ seeman வரல.
ஓகே.
மக்கள்கிட்ட வளர்ச்சி, மக்கள்கிட்ட இருந்து தெளிவான உறுதியான கிளாரிட்டியோட கொள்கையில் தான் seeman வளர்றாரு. நாளைக்கு பதினெட்டாம் தேதி வீரப்பன் நினைவிடத்துக்கு போகிறாரு. க கருணாநிதி வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதி ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரும்போதே உயிரோடு இருந்த கருணாநிதியையும் ஜெயலலிதாவையும் வீரப்பனுக்காக அடித்து வந்தவர்.
ஆமாம்.
வீரப்பன் வனக்காவலனுக்கு நான் ஆட்சிக்கு வந்து நினைவிடம் அமைப்பேன், தமிழருக்கு அதிகாரம் கொடுங்கிறதான் அங்கே போய் பேசுகிறாரு. நான் இன்னைக்கு கேட்குறேன், இதே ரங்கராஜ் பாண்டேய தம்பி தான் முக்கியமான பெரிய இதுதான், பாசம்தான், அது வேறு விஷயம், வெல்விஷர் தான்.
ஓகே.
உங்கள் அம்மா ஜெயலலிதா வீரப்பனை வீழ்த்தினாங்க, சுட்டு கொன்னாங்கன்னு அன்னைக்கு கேட்டாங்க. அது பெருமையாக நினச்சாங்க. விளைஞ்ச காட்டு கொள்ளைக்காரன் வீரப்பன்னு சொன்ன சொன்னாப்புல. அதுக்கு தான் ராமதாஸ் பதில் சொல்லலை, seeman பதில் சொன்னார். இன்னைக்கு உங்கள் டாக்டர் உங்கள் எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா அம்மையார் எங்கள் புரட்சி தலைவி வீரப்பனை சுட்டு கொன்னாங்கன்னு பேசிட முடியுமா ரங்கராஜ் பாண்டே? பேசிட முடியுமா தினமலர் ஐயா அவர்களே? பேசிட முடியுமா தினமணி வைத்தியநாதன் ஐயா அவர்களே? பின்ன என்ன புண்ணாக்குக்கு அரசியல் ஜாதி இல்லை அது இல்லைன்னு போலித்தனமாக கபட வேடத்தாரம் போடுறீங்க. முடியாது, முடியாது. இன்னைக்கு வீரப்பனுக்கு நினைவிடம், வீரப்பனுக்கு குரு பூஜையெல்லாம் பெரிய அளவு வரணும்.
ம்
நாளைக்கு வனக்காவலன் seeman பதினெட்டாம் தேதி வீரப்பன் நினைவிடத்துக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி தலைவராக அங்கே அஞ்சலி செலுத்த போகிறாரு. வீரப்பன் மணிமண்டபம் நாளைக்கு கட்டுன்னு சொல்கிறாரு. இதில் வீரப்பனை வீழ்த்தினது வந்து பெருமைன்னு தேவாரத்துக்கு அவார்டு, விஜயகுமாருக்கு அவார்டு எல்லாமே கொடுத்து பெரிய பெருமை எடுத்து நான் தான் எல்லாம் விஜயகுமார் கிட்ட மற்றவங்க ஃபோட்டோ எடுக்கும்போது நோ நோ தள்ளிப்போ, நான் மற்ற டீமில் எடுப்பேன், நீ எல்லாம் நிற்க வேண்டியதில்லைன்னு சொல்லி பெருமையை நிலைநாட்டின புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையாவோட சாதனைன்னு யாராவது இன்னைக்கு சொல்ல முடியுமா? seeman வீரப்பன் வனக்காவலன்னு சொல்கிறாப்புல பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் மாறிட்டு ஜாதி இல்லை அது இல்லைன்னு ஏசி ரூம்லேருந்து சொல்கிறவெல்லாம் விவரம் தெரியாதவன். கரெக்ட். இருபத்தாறு ரிசல்ட் வரும்போது ரவீந்திரன் துரைசாமி மக்கள் உணர்வை தெரிஞ்சு சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு எல்லாரும் உணர்வாங்க.
சார், கடைசியாக ஒரு கேள்வி. சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எப்படி வந்து திமுக மூணாவது இடத்துக்கு போனாங்களோ அதே போல் இந்த தேர்தலில் நாலாவது இடத்துக்கு போவாங்க. முதல்ல என்டிஏவும், ரெண்டாவது விஜயும், மூணாவது அண்ணாமலை டீமும், நாலாவது திமுக வருவாங்க. இப்போ seeman எங்க அப்படின்ற கேள்விக்கு seeman அதில் கணக்கே இல்லைங்க, அவர் பயிற்சி தானே, அவர் எங்கேயாவது ஒரு மூலையில் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு.
என் தம்பி சவுக்கு சங்கர் சூப்பர் ஸ்டார், எந்த மாற்றமும் இல்லை. அவன் இந்த மாதிரி காமெடி பண்ணுறது அவனுக்கு வழக்கம். அவன் வந்து மொதல் தப்பு எங்கே பண்ணான்னா, ஈரோடு கிழக்கில் களத்துக்குள்ளே தனக்குன்னு பெரிய செல்வாக்கு இருக்குன்னு போனான். பாப்புலாரிட்டி வேறு, செல்வாக்கு வேறு. விஜய்க்கும் அதுதான், பாப்புலாரிட்டி வேறு, செல்வாக்கு வேறு.
ஓகே.
இவனும் வெப்பில் சூப்பர் ஸ்டார் தான், கிராமத்தில் இவனை தெரியாதவன் கிடையாது. என் தம்பிங்கிற உரிமையில் அவன் மேலே உள்ள வெல்விஷரில் அவனை ஸ்டாலின் ஹராஸ் பண்ண தப்புங்கிறத என்றைக்கும் எங்கேயும் சொல்லக்கூடியங்கிறதுலையும் அவனுக்காக சீமானை போய் பாருங்கன்னு சொன்னக்கூடிய அடிப்படையில் உரிமையில் சொல்கிறேன்.
ம் ஓகே.
இன்னொரு விஷயத்துலையும் அவனை பாராட்டணும். ஆனால் ஒன்றும் நடக்காது. செந்தில் பாலாஜியோட அதிரடியில் ஒரு ஓட்டுக்கு ரெண்டு ஓட்டுக்கு மேலே காங்கிரஸ் எடுக்கும்னு சொன்னேன்.
ம்
சன் தொலைக்காட்சியிலையும் வந்து அக்னீஸ்வரன் சவால் விட்டான். நான் அதை கமிட் பண்ண விரும்பலை.
ஓகே.
எப்பா களத்துக்குள்ளே நின்றுட மாட்டாங்க, ரெண்டு ஓட்டுக்கு மேலே எடுப்பாங்கன்னு நான் சொன்னேன். கடும் எதிர்ப்பு கடும் எதிர்ப்புன்னு நிறைய பேர் தம்பி இந்த வலதுசாரி இடதுசாரின்னு சேர்ந்த மாதிரி சுமந்து எல்லாம் சொன்னாங்க. நான் சொன்னதுதான் நடந்தது. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து நான் சொன்னது எல்லாமே ஸ்டாலினை பற்றி நடக்குது. உள்ளாட்சி தேர்தல் வெற்றியெல்லாம் கருணாநிதி ஜெயலலிதாவை தாண்டின வெற்றி. விக்கிரவாண்டியில் போலரைசேஷன் தான் வரும்னு சொன்னேன். கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தம்பி இருபத்தி ரெண்டு சீட்டு அதிமுக வரும்னா நான் ஒரு சீட்டு கூட வராதுன்னு சொன்னேன்.
ம்.
அப்போ ரவீந்திரன் துரைசாமி கிரெடிபிலிட்டியை காப்பாற்றணும்னு நினைப்பான்.
ஓகே.
தம்பி வியூஸை தான் பார்ப்பாப்புல. அப்போ சீமானை ஏற்று பேசுனா சீமானை ஏற்றவெல்லாம் வியூஸ் பார்த்துருவான்.
ம்.
ஸ்டாலினை ஏற்று பேசானா அதெல்லாம் வியூஸ் பார்த்துருவான். தம்பி சூப்பர் ஸ்டார் பங்காரடிகளாரை பற்றி பேசுனது ஒரு கோடி வியூஸ் போயிருக்கும்.
ம்.
அவன் சூப்பர் ஸ்டார் தான். அவன் சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறது எனக்கு பெருமை தான். இந்த வியூஸ் இந்த பத்திரிகை உலகில் இந்த இதில் என் தம்பி இருக்குது எனக்கு பெருமை தான். பட் அவன் சொல்லி எதுவுமே சரியாக வராது. நான் சொல்லி எல்லாமே மேக்சிமம் சரியாக வரும்.
ஓகே.
நாற்பத்தெட்டு சதவீத வாக்கு ஸ்டாலினுக்கு கிடைக்கும்னு சொன்னேன். நாற்பத்தேழு வந்தார். இப்பவும் அடித்து ஆணித்தரமாக சொல்கிறேன், நாற்பத்தஞ்சு சதவீத வாக்கு மு க ஸ்டாலின் தலைமைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவர் கூட ஓபிஎஸ் கூட்டணி போக தயாராக இருக்கிறாரு. அவர் கூட டிடிவி கூட்டணி போக தயாராக இருக்கிறாரு. ராமதாஸ் தயாராக இருக்கிறார். பிரேமலதா அம்மையார் தயாராக இருக்கிறார். ஒன் டு ஒன்ல தான் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும். எடப்பாடி தலைமையில் ரெண்டு ஜாதி ஆதிக்கத்துக்கான எடப்பாடி தலைமையில் எந்த காலத்திலையும் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாது. இது தம்பி சவுக்கு சங்கருக்கு நல்லாவே தெரியும். வியூஸுக்காக தன்னை அந்த வியூஸ் அவருக்கு லட்சக்கணக்கில் வரும்.
ஓகே.
அப்போ ஆன்டி ஸ்டாலின் சொன்னால் அதுக்கு ஒரு வியூஸ் கிடைக்கும். என்டர்டெயின்மெண்ட்டாக லைட் ரீடிங்கில் அதை பார்ப்பாங்க.
ம்.
யாரும் அதை சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. பட் தம்பியை ஒரு விதத்தில் நான் பாராட்டுறேன். சசிகலாவை விஷயத்தில் பல பல சக்திகளை ஜெயித்தான்னு சொல்லும்போது you are கிரேட்டடு போடக்கூடிய அந்த பெருந்தன்மையும் அந்த இதுவும் என் தம்பிக்கு இருந்து என்னைக்கும் அந்த பாராட்டை எனக்கு நியாயமான பாராட்டை, உண்மையான பாராட்டை, சொல்லி அடித்த பாராட்டை எனக்கு எந்தவித மன பொறாமையோ பொச்சரிப்போ இல்லாமல் தந்த என் தம்பிக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி என் தம்பி ரஜினி விஷயத்தில் என்னை ட்ரால் பண்ணான், அது அவன் உரிமை. அவன் சூப்பர் ஸ்டார். அவன் சொன்னது சரியாக இருக்கா, நான் சொன்னது சரியாக இருக்கான்னு தமிழுக்கு ஒரு நல்லவனும் புரிஞ்சால் நான் சொன்னது தான் சரியாக இருக்கும். seeman பதினேழு சதவீத வாக்கு கண்டிப்பாக கன்சிராம் மாதிரி பசியப்ப ஜாதிகளை ஆர்கனைஸ் பண்ணி தெளிவாக வருவார். சவுக்கு சங்கருக்கு இது தெரியும். பட் அவர் வியூஸுக்காக தம்பி பேசுகிறாரு. seeman எதிர்ப்பாளர்கள் அந்த வியூஸை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. இது மூணாவது இடம் விஜய் உள்ளாட்சியில் வரும்போது நான் ஆதாரம் கேட்டதும் தம்பி ஓடிட்டாப்புல, துண்டை காணும் துணியை காட்டுன்னு தம்பி ஓடிட்டாப்புல. அவர் மட்டும் இல்லை, கஸ்தூரி சங்கர் ஓடிட்டார், ஆதன் மாதேஷ் ஓடிட்டாப்புல. அப்புறம் மாதேஷ் நான் சொன்னது தான் சரின்னு சொன்னாப்புல. இது மக்களவைத் தேர்தலில் ரெண்டு சதவீதம் seeman வருவார்னு சொல்லும்போது எட்டு சதவீதத்துக்கு மேலே வருவார் நான் தான் சொன்னேன். கிறிஸ்டின் முஸ்லீம் காப்பாற்றினா பத்து வருவார்னு அவங்க ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக திமுக காங்கிரஸுக்கு தான் அவங்க போட்டாங்க. எட்டு சதவீதம்னு நான் சொல்லி தான் அடித்தேன். விக்கிரவாண்டியில் போலரைசேஷன் தான் வரும்னு சொன்னேன். விஜய்க்கு ஓட்டும் கிடையாது.
நோட்டா கீழே விஜய் ஓட்டு போயிட்டுன்னு சொன்னேன். எல்லாத்துக்கும் மேலே விஜய் தனிச்சே நின்றுட மாட்டாரா தம்பி?
ம்
இரநூற்றி பத்து நாளுக்கு களத்திலே நிற்க நின்றுட மாட்டாருங்கிறது கூட புரியாமல் தம்பி வியூஸுக்காக பேசுகிறாரு. வாழ்க தம்பிக்கு வியூஸ் உயர்க. என் தம்பி சூப்பர் ஸ்டார் தான். என்னைக்கும் நீங்கள் சொல்கிறது எதுவுமே நடக்காமல் நீங்கள் என்னைக்கும் சூப்பர் ஸ்டார் ஆட்டு மிகப்பெரிய வியூஸோட ஒரு தமிழ் மண்ணில் இந்த வெப்பு ஊடகத்தில் என் தம்பி சவுக்கு சங்கர் இருக்க மனசார உளமாற வாழ்த்துக்கிறேன். ஆனால் ஒன்று நீங்கள் சொன்னது சரியாக நடக்காது தம்பி, நடக்கவும் இல்லை.
ஓகே ஓகே சார், பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.